TikTok Ilakkiya திருமணம் மாப்பிள்ளை யாருன்னு தெரிஞ்சா தூக்கி வாரி போடும். ஆபாசமான நடன அசைவுகள்னால இணைய உலகுல புயல் காற்ற மாதிரி வீசிட்டு இருக்காங்க டிக்டாக் இலக்கியா. தன்னுடைய திரைப்பட வாழ்க்கையிலையும் சிறு அளவுல கவனம் பெற்றவங்க தான். நீ சுடத்தான் வந்தியா அப்படின்ற படத்துக்கு ஹீரோயினா நடிச்சிருக்காங்க இவங்க. அந்த படத்துடைய வெற்றினால ரசிகர்களுடைய இதயத்தை கவர்ந்திருக்காங்க. ஆனா இப்போ இவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில சமூக வலைதளங்கள்ல பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது இவங்களுக்கு திருமணம் நடந்துட்டதா பயங்கரமா போயிட்டு இருக்கு. இலக்கியாவுடைய அதிகாரப்பூர்வமான இன்ஸ்டாகிராம் கணக்குல இலக்கியா ராஜேந்திரன் அப்படின்ற பெயர்ல இருந்து இலக்கியா திலீப் குமார் அப்படின்னு பெயரை மாத்திருக்காங்க. இது பிரபல ஸ்டன் மாஸ்டர் சூப்பர் சுப்ராயனுடைய மகன் திலீப் குமாரோட இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. திருமணம் செஞ்சு கொண்டதா கூறப்படுது. சமூக வலைதளங்கள்ல இந்த மாற்றத்தை பார்க்க ரசிகர்கள் இது உண்மையான திருமணமா அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காங்க. தற்போது வரைக்குமே இலக்கியா இல்லைன்னா திலீப் சுப்ராயன் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அந்த உறுதிப்படுத்துற தன்மையே இல்லை. புகைப்படங்களும் பெருசா வரல. ஆனா இது ஒரு பெரிய வலுவான ரூமரா போயிட்டு தான் இருக்கு. ஸ்டன் மாஸ்டர் அப்படின்றவர் இதை ஒத்துக்கிட்டாரா அப்படின்னும் தெரியல. குறிப்பா இந்த திருமண செய்தி இலக்கியாவுடைய முந்தைய வாழ்க்கை சர்ச்சையோடு இணைந்து மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கு. ஜூலை 2025 இலக்கியா தன்னுடைய சமூக வலைதள கணக்குல ஒரு பதிவை வெளியிட்டு பிரபல ஸ்டன் மாஸ்டர் திலீப் சுப்ராயனை வந்துட்டு இலக்கியாவை யாரோ காதலிச்சு ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த உறவின் வழினால தவறான முடிவு, தற்கொலை எடுத்துட்ட மாதிரி அவங்க பதிவிட்டு இருந்திருப்பாங்க. இது பெரிய இஷ்யூவா மாறிட்டு இருக்கும்போது திடீர்னு சோஷியல் மீடியால வேற ஒரு போஸ்ட், அதாவது என்னோட இன்ஸ்டா அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிட்டாங்க. அந்த தகவல் எல்லாருடைய போலி இடத்துலையும் வந்திருக்கு. இது பிரபலங்களுடைய கணக்குகளை ஹேக் ஆகக்கூடிய தவறான செய்தியா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசியிருப்பாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.